இந்த கரூரில் ஏற்பட்ட பலி சம்பவத்திற்கு பிறகு 72 நாட்கள் கழித்து இப்போ தான் அவர் வந்து மக்களை சந்திக்கிறாராம். அதை ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டு போல் வந்து அணில் குஞ்சுகள் பேசிகிட்டு இருக்காங்க. இதுலேயும் 5000 பேருக்கு மேலே வந்து யாரும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கடுமையான நிர்பந்தத்தை வந்து போட்டுச்சு. அதில் வந்து இவங்களை தொண்டர்களை விடுறது சம்பந்தமாக புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கும் வாக்குவாதம் வருது. விஜய் கட்சிக்கு வந்து கட்டுப்பாடுகள் வந்து அதிகம் போட வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருதுன்னா, அவர் தன் முகத்தை காமிக்கிறதான் அதில் முதன்மையாக வைக்கிறார். அங்கே அவர் இன்னைக்கு கூட அவர் பேசுனது வந்து ஒரு 5 நிமிஷம் கூட இல்லைங்க. ஈவெண்ட்டே 15 நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடுச்சு. அதில் வந்து விஜயோட வழக்கமான பஞ்சு டைலாக் கூட வந்து ரொம்ப கம்மி. விஜய் உரையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கேமராவுக்கு முன்னாடி பேப்பர் தெரிகிற மாதிரி அதை அப்படியே படிக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பாண்டிச்சேரி கூட்டம் வந்து ஒரு பெரிய ஃப்ளாப். அவர் வழக்கமாக தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு கெத்து காட்டுறது, ஷோ காட்டுறது, ரோட் ஷோ, நெரிசல், இது எதுவும் அங்கே வந்து எடுபடலை. அதனால் இது ஒரு தோல்விகரமாக தான் முடிஞ்சிருக்கு. விஜய் கட்சி என்பது வந்து இந்த 2K kids வராங்க, ரசிகர்கள் தான் அதில் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து விஜய் அரசியல் பேச்சு, கொள்கை இதெல்லாம் முக்கியம் கிடையாது. விஜயை பார்க்கணும், அவர் பேசுகிற பஞ்சில் டைலாக்குக்கு வந்து கைதட்டணும், அதில் வந்து ஒரு 10-15 ஷார்ட்ஸ் ரீல்ஸ் வந்து தயார் பண்ணணும். உங்கன்னா விஜய் வாரன்னா உயிரெடுக்க வாரன்னா இந்த பாட்டெல்லாம் பின்னணியாக சேர்த்து வந்து ரீல்ஸாகவும் ஷார்ட்ஸாகவும் சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணணும். இதை தாண்டி அவங்களுக்கு பெரிய அக்கறை வந்து இல்லை. விஜயை பொறுத்த வரைக்கும் இவர் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தார். இவருக்கு அரசியல்னால் என்னன்னே தெரியாது. இப்போவும் கூட அவர் நியூஸ் பேப்பர் படிக்கிற வழக்கம் கிடையாது. சமூக வலைத்தளங்களில் என்ன சொல்கிறாங்கன்றதை பற்றி இதுவும் தெரியாது. டிவி டிபேட்டு வந்து பார்க்கறதில்ல. எழுதி கொடுக்கறத அப்படியே வந்து படிக்கிறாரு. அதுவும் ரொம்ப மேலோட்டமாக தான் இருக்கும். புதுச்சேரி வந்து மாநில அந்தஸ்தாக வந்து கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப நாளாக உள்ள கோரிக்கை. அதுக்கு இவர் என்ன செஞ்சு கிழிச்சாருன்றதான் கேள்வி. இருக்கிற அரசியல் தலைவர்களே வேலை வெட்டி இல்லாத ஒரே தலைவர்னா அது வந்து விஜய் தான். அதனால தான் கரூர் சம்பவத்தில் வந்து 72 நாள் லீவ் போட்டு அவர் ரெஸ்ட் எடுத்தது காரணமே அப்படி ஒரு தலைமை பண்பே அவர்கிட்ட இல்லைன்றதான் அது காரணம். அதை எதிர்கொள்ள முடியல. அங்கே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரங்கசாமி விமர்சனம் பண்ணி பேசவே இல்லை.
அதுதான் சார் ஒரு கூட்டணிக்கான வியூகமா இப்போ எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்மிடையே சமூக செயற்பாட்டாளர் திரு நாதன் சார் தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
புதுச்சேரியில தன்னுடைய முதல் பொதுக்கூட்டத்தை விஜய் அவர்கள் நடத்தி முடிச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
புதுச்சேரியில் முதல் பொதுக்கூட்டம் அப்படின்றத விட இந்த கரூரில் ஏற்பட்ட பலி சம்பவத்திற்கு பிறகு 72 நாட்கள் கழித்து இப்போ தான் அவர் வந்து மக்களை சந்திக்கிறாராம். அதை ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டு போல் வந்து அணில் குஞ்சுகள் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த 72 நாள் கழித்து புதுச்சேரியில் வந்து இந்த மக்கள் சந்திப்பை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? மற்ற தலைவர்கள்லாம் போனாங்கன்னா அது வந்து பொதுக்கூட்டம், பிரச்சாரம், தேர்தல் பரப்புரை இப்படி வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் போகிறத மட்டும் மக்கள் சந்திப்பு. அதனுடைய அர்த்தம் வந்து என்னன்னா, இவர் வந்து கடவுள் மாதிரி. கடவுளை வந்து பக்தர்கள் வந்து சந்திச்சுட்டு போவாங்க இல்லையா, இவர் முகத்தை காமிப்பார், அவங்க வந்து சந்திச்சுட்டு போவாங்க. இந்த அடிப்படையில் தான் புதுச்சேரியில் இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டம் நடப்பதற்காக புஸ்ஸி ஆனந்த் மற்ற நிர்வாகிகள் எல்லாம் அங்கே புதுச்சேரி முதலமைச்சராக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய உயர் போலீஸ் அதிகாரிகள் இருக்கட்டும், அவங்க ஆலோசனை கூட்டம் வரைக்கும் வந்து தொடர்ந்து கலந்துக்கிட்டாங்க. இப்படி கலந்துக்கிட்டு என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, ரோட் ஷோ தான் முதல்ல கோரிக்கை அவங்க வச்சாங்க. அந்த ரோட் ஷோ அங்கே கொடுக்க முடியாது, புதுச்சேரியினுடைய தெருக்கள் வந்து குறுகலானவை, அதில் வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு அவங்க மறுத்துட்டாங்க. இவங்க திரும்பவும் ப்ரெஷர் போட்டாங்க, அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு நீங்கள் பொதுக்கூட்டம் மாதிரி நடத்திக்கிங்க அப்படி ஒரு அனுமதி கொடுத்த பிறகு தான் இந்த கூட்டம் வந்து நடந்தது. இந்த கூட்டமும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பெரிய இடத்துல வந்து இவருடைய பிரச்சார பஸ் நிற்கிது, அதில் ஏறி பேசுகிறாரு. அதுலேருந்து ரொம்ப தூரத்தில் வந்து மக்கள் ஒரு 5000 பேர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சேரோ அல்லது வந்து வெயிலிருந்து நிழல் கூரைகளோ எதுவும் கிடையாது, வெயிலில் நிற்கிறாங்க. மற்ற ஊர்களில் வந்து தெருக்களில் நடந்ததை இங்கே வந்து ஒரு திடலில் நடத்தியிருக்கிறாங்க. இதுலேயும் 5000 பேருக்கு மேலே வந்து யாரும் கலந்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கடுமையான நிர்பந்தத்தை வந்து போட்டுச்சு. அதில் வந்து இவங்களை தொண்டர்களை விடுறது சம்மந்தமாக புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கும் வாக்குவாதம் வருது. அந்த வீடியோலாம் வந்திருக்குது. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களால் தான் பல பேர் இறந்து போயிருக்காங்க, இதில் ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்களில் வந்து லைட்டாக தடியடியெல்லாம் நடந்திருக்குது. 5000 பேரை மட்டும்தான் இங்கே விடுவோம் அப்படின்னு சொல்லி அதற்கு மேலே வந்து விடலை. அதற்கு மேலே விட்டால் நெரிசல் வரும், இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கும். அப்போ புதுச்சேரி போலீஸ் பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்திலேருந்து ஒரு படிப்பினை எடுத்துக்கொண்டு இதை வந்து முறையாக ஆர்கனைஸ் பண்ணி நிறைய கட்டுப்பாடுகள் போட்டு வந்து செஞ்சாங்க. அங்கே பேசின புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவர்ஜுனா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், 3 பேருமே புதுச்சேரி போலீஸுக்கும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. என்ன நன்றின்னா, நீங்கள் கொடுத்த பாதுகாப்பு இதெல்லாம் வச்சு தான் இந்த கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக வந்து நம்மளும் இதுக்கு நன்றி தெரிவிக்கணும். இவ்வளவு கட்டுப்பாடுகள் போட்டு இவங்களை ரோட் ஷோ நடத்த முடியாதபடி செஞ்சு 5000 பேருக்கு மேலே அனுமதி கிடையாது. இப்போ கரூரில் வந்து இவங்க சொன்னது 10,000, ஆனால் கூட்டம் வந்தது வந்து 25,000. அது மாதிரிலாம் இங்கே பண்ணாமல் 5000னா 5000 பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு டோக்கன் கொடுங்க, அந்த டோக்கன் இல்லாதவங்கள அனுமதிக்கக்கூடாது, இப்படி வந்து நடத்தியிருக்காங்க. இப்படித்தான் வந்து விஜய் கூட்டங்களை நடத்த வேண்டும் என்பதற்கு புதுச்சேரி முன்னோடியாக இருக்கிறதுனால நம்மளும் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்குவோம். அவங்க வந்து எப்படியோ ஒரு அனுமதி கொடுத்து கூட்டம் நடத்த விட்டுட்டாங்களே அப்படின்ற முறையில் வந்து அவங்க நன்றி தெரிவிக்கிறாங்க. இதிலிருந்து தமிழக அரசும் இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சரும் போலீஸும் வந்து கற்றுக்கணுமா? ஆமாம், என்ன கற்றுக்கணும்? புதுச்சேரி போலீஸ் மாதிரி கட்டுப்பாடுகள் அதிகம் விதிக்கணும், கண்டிஷன்ஸ் நிறைய போடணும். அப்படி போட்டால் மட்டும்தான் விஜய் ரசிகர்களை வந்து கட்டுப்படுத்த முடியும். இல்லைன்னா அவங்க வழக்கமாக மரத்தில் ஏறுவாங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுவாங்க, இபி போஸ்ட்டில் வந்து ஏறுவாங்க, என்ன வேணால் நடக்கும். இப்போ பொது சொத்துக்களில் வந்து சேதம் உண்டாக்குவாங்க, இதெல்லாம் வந்து நடக்கும். அதனால் விஜய் கட்சிக்கு வந்து கட்டுப்பாடுகள் வந்து அதிகம் போட வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருதுன்னா, அவர் தன் முகத்தை காமிக்கிறதான் அதில் முதன்மையாக வைக்கிறார். அங்கே அவர் இன்னைக்கு கூட அவர் பேசுனது வந்து ஒரு 5 நிமிஷம் கூட இல்லைங்க.
ரொம்ப கம்மியாக தான் பேசினார்.
ஆமாம், மொத்த ஈவெண்ட்டே 15 நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடுச்சு. அதில் வந்து விஜயோட வழக்கமான பஞ்சு டைலாக் கூட வந்து ரொம்ப கம்மி. அவர் விஜய் உரையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கேமராவுக்கு முன்னாடி பேப்பர் தெரிகிற மாதிரி அதை அப்படியே படிக்கிறாரு. ஒரு வார்டில் வந்து ஒரு கவுன்சிலருக்கு வந்து என்னென்ன கோரிக்கைகள் இருக்குமோ அது போன்ற கோரிக்கைகள் வந்து படிக்கிறாரு. புதுச்சேரியில் வந்து சாலைகள் குறுகலாக இருக்குது, கழிப்பறை வசதி இல்லை, இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு இல்லை, இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக வந்து இல்லை, காரைக்காலில் வந்து மீனவர்கள் இலங்கை கடற்படை வந்து கைது செய்கிறாங்க, இதை அப்படியே வந்து படிக்கிறார். இதையெல்லாம் மாற்றணும், இதை வந்து ஒன்றிய அரசு வந்து பணம் கொடுக்க மாட்டேங்குது அப்படி ஒன்றிய அரசை அட்டாக் பண்ணி தான் அதிகம் பேசுனானே தவிர ரங்கசாமி பிஜேபி கூட்டணி தான் புதுச்சேரியில் வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி அதிகம் விமர்சனம் வந்து பண்ணலை. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், அவங்களோட கூட்டணி வச்சுருவாங்களோ, இல்லை அந்த கூட்டம் நடத்துறதுக்கு நன்றி கடனாக, அனுமதிச்சதுக்கு நன்றி கடனாக அவங்கள விமர்சனம் பண்ண வேண்டாங்களோ அப்படின்னு முடிவு பண்ணாங்களான்னு தெரில. ஆனால் புதுச்சேரியில் வந்து ஒன்றிய அரசு செய்கின்ற இந்த ஒடுக்குமுறைகளை விட தமிழ்நாட்டில் வந்து ஒன்றிய அரசு செய்யக்கூடிய ஒடுக்குமுறைகள் அதிகம். உதாரணத்துக்கு டீலிமிட்டேஷன் பிரச்சனையாக இருக்கட்டும், கல்வி நிதியை தர மறுக்கிறதா இருக்கட்டும், மதுரை கோவை மெட்ரோவுக்கு வந்து அவங்க மறுப்பு தெரிவித்ததாக இருக்கட்டும்,
எஸ்ஐஆர்.
எஸ்ஐஆர் பிரச்சனையாக இருக்கட்டும், மதுரையில் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து இன்னும் கட்டாததாக இருக்கட்டும், இப்படி பல பிரச்சனைகள் வந்து இருக்குது. இதுக்கு எல்லாமே ஒன்றிய அரசு தான் வந்து காரணம். ஆனால் இங்கே மட்டும் விஜய் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை தான் கடுமையாக வன்மத்தோடு வந்து திட்டுவாரே தவிர ஒன்றிய அரசை வந்து பெரிய அளவுக்கு பேச மாட்டார். அங்கே கூட ஒன்றிய அரசை பற்றி பேசினாரே தவிர குறிப்பாக மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் அப்படி எதுவும் வந்து பேசலை. அண்ணன் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பாண்டிச்சேரி கூட்டம் வந்து ஒரு பெரிய ஃப்ளாப். அவர் வழக்கமாக தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு கெத்து காட்டுறது, ஷோ காட்டுறது, ரோட் ஷோ, நெரிசல், இது எதுவும் அங்கே வந்து எடுபடலை. அதனால் இது ஒரு தோல்விகரமாக தான் முடிஞ்சிருக்கு. இவர் புதுச்சேரிக்கான கோரிக்கைகளை இவர் வந்து படித்த போது கூட்டம் அமைதியாக தேமையேன்னு இருக்குது. வழக்கமான அந்த விசில் சத்தமோ கைதட்டோ ஆரவாரமோ எதுவுமே அங்கே வந்து இல்லை. இப்படி ஒரு தோல்விகரமாக 72 நாள் கழித்து வந்து விஜயோட பொதுக்கூட்டம் நிகழ்ச்சி வந்து முடிஞ்சிருக்குது. இதே போல் வந்து அவர் தமிழ்நாட்டிலையும் இந்த கட்டுப்பாடுகளோடு நடத்தினாங்கன்னா கரூர் போல் துயர சம்பவமும் நடக்காது, விஜயால் பெரிய அளவுக்கு இந்த பிரச்சாரமும் செய்ய முடியாது அப்படின்றதான் முதல் கட்ட கருத்து.
இல்லை சார், ஒரு ரொம்ப ஒரு குறுகிய மாநிலம் அது. அந்த மாநிலத்திலே வந்து ஒரு 5000 பேர் வச்சு ஒரு பொதுக்கூட்டம், ஒரு யூனியன் டெரிட்டரி, ஒரு 5000 பேரை வச்சு ஒரு 1500 போலீஸார் வந்து பாதுகாப்பு கொடுத்து அந்த பொதுக்கூட்டத்தை நல்லபடியாக முடிக்கிறாங்க.
யூனியன் டெரிட்டரி.
அதை ஏன் சார் தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ண முடியல?
இங்கேயும் வந்து ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுத்துட்டு நீ வந்து பொதுக்கூட்டத்தில் தான் நடத்தணும், 5000 பேர் தான் வரணும் இப்படின்னு கண்டிஷன் போட்டிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையும் வந்திருக்காத. இப்போ கரூரில் வந்து 10,000 பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்துட்டு 25,000 பேர் திட்டமிட்டு இப்போ திரட்டுறாங்க. அது தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை. மற்ற மாவட்ட நிர்வாகிகளுக்கெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் ஃபோனை போட்டு உங்கள் மாவட்டத்துலேருந்து இவ்வளோ பேர் வரணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து வரவழைச்சிருக்காங்க. திருச்சியிலெல்லாம் திட்டமிட்டு அந்த டிராஃபிக் ஜாம் ஏற்படும் வண்ணம் வந்து திட்டமிட்டு உருவாக்கியிருக்கிறாங்க. என்னென்னா விஜயை பார்க்குறதுக்கு மக்கள் அலைமோதுறாங்க, கூட்டம் அலைமோதுது அப்படின்னு செயற்கையாக அந்த கூட்டத்தை கூட்டி வந்து தான் இவர்கள் காமிச்சிருக்கிறார். தவிர இனி புதுச்சேரி போலீஸ் போட்ட கண்டிஷன் தமிழ்நாடுக்கு போலீஸ் வந்து போட்டிருந்தது அப்படின்னு சொன்னால் கரூர் துயர சம்பவமே நடக்காது. ரெண்டாவது, மற்ற கட்சிகளைப் போல விஜய் கட்சியாக நீங்கள் வந்து அணுக முடியாது. விஜய் கட்சி என்பது வந்து இந்த 2K kids வராங்க, ரசிகர்கள் தான் அதில் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து விஜய் அரசியல் பேச்சு கொள்கை இதெல்லாம் முக்கியம் கிடையாது. விஜயை பார்க்கணும், அவர் பேசுகிற பஞ்சில் டைலாக்குக்கு வந்து கைதட்டணும், அதில் வந்து ஒரு 10-15 ஷார்ட்ஸ் ரீல்ஸ் வந்து தயார் பண்ணணும். உங்கன்னா விஜய் வாரன்னா உயிரெடுக்க வாரன்னா இந்த பாட்டெல்லாம் பின்னணியாக சேர்த்து வந்து ரீல்ஸாகவும் ஷார்ட்ஸாகவும் சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணணும். இதை தாண்டி அவங்களுக்கு பெரிய அக்கறை வந்து இல்லை. மற்றபடி வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறினா வந்து கரண்ட்டு ஷாக் அடிக்குமே, இபி போஸ்டில் ஏறினா ஷாக் அடிக்குமே, இந்த மாதிரி விவசாய அறிவு எதுவும் அவங்களுக்கு வந்து கிடையாது. அதனால் புதுச்சேரி போலீஸ் போட்ட கட்டுப்பாடு தான் இந்த அசம்பாவிதம் இல்லாமல் இது முடிஞ்சிருக்குதே தவிர, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போலீஸ் பொதுவாக எந்த கட்சி கூட்டம் கேட்டால் கூட ரொம்ப கெடுபிடி பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, நாளைக்கு இவங்களே ஆட்சிக்கு வரலாம், அல்ல எதிர்கட்சியாக வரலாம், எம்எல்ஏ வரலாம், எதுக்கு நமக்கு தொந்தரவுன்னு சொல்லி சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. இங்கே திமுகவே ஆட்சி செய்தாலும் கூட அது வந்து அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, அவங்க பொதுக்கூட்டம் ஏதாவது அனுமதியெல்லாம் வந்ததுன்னா அவங்களோட ரொம்ப ஓவராக முரண்பட மாட்டாங்க. அப்படி தான் இங்கே வந்து விஜய் வந்து இவ்வளோ நாள் நடந்துருது. விஜய் வந்து திருச்சியிலேயோ அல்லது நாகப்பட்டினம், திருவாரூர் இது எல்லாம் முடிஞ்சு அங்கேயே இதற்கான அறிகுறிகள் வந்து தெரிஞ்சுது. ஏன் நீங்கள் வந்து விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாட்டிலே சில பேர் இறந்து போயிருக்காங்க. நாமக்கல்லில் வந்து பல பேர் வந்து மயக்கம் முட்டுறாங்க. அப்போ இது ஆரம்பத்துலேருந்தே விஜயோட அப்ரோச்சு, அவருடைய நிர்வாகிகளுடைய அப்ரோச் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக கரூர் மாதிரியான சம்பவத்தில் தான் இது முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதனுடைய ஒரு எண்டு தான் வந்து கரூரில் வந்து நடந்துச்சு. அதனால் புதுச்சேரியினுடைய வெற்றி என்பது வந்து இவர்களுக்கு அணில் குஞ்சுகளுக்கு போடப்பட்ட கடுமையான கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடுகள் போட்டால் மட்டும்தான் இந்த ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியும், இல்லைன்னா கட்டுப்படுத்த முடியாது. இங்கே கூட தடியடிலாம் நடந்துச்சே.
கலைஞ்சு போகும்போது
புதுச்சேரியில் கூட வந்து ஒரு மைல்டாக தடியடி நடந்துச்சு. அந்த டோக்கன் இல்லாதவங்களை யாரையும் அனுமதிக்கலை, அதில் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. இப்படிலாம் நடந்தது தான் முக்கியமான காரணம்.
அதுதான் சார், அந்த டோக்கன் இல்லாதவங்களை வந்து உள்ள அனுமதிக்கல அப்படின்றது புசியானதே போயிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரியான காட்சிகள் அந்த பெண் எஸ்பி கிட்ட நம்ம வந்து பார்த்துப்போம். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அனுமதிக்க முடியாது அப்படின்ற
ஆமாம், உங்களால் இவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதை அப்படி சொன்னாங்கல்ல, அப்படியே சொன்ன பிறகு இவர் தேவையான நிற்கிறாரு. அதை மறுக்கலை, நாங்கள் காரணம் இல்லைன்னு சொல்லலைல்ல. உண்மையிலே கரூரில் வந்து இறந்து போனதுக்கு இவங்க தான் முதன்மையான காரணம். இப்போ அவங்க மட்டும் புசியானந்து கோரண மாதிரி எல்லாத்தையும் திறந்து விட்டுட்டு தான் என்ன இருக்கும்? இங்கேயும் வந்து 5000க்கு மேலே கூட்டம் வந்திருக்கும், நெரிசல் வந்திருக்கும். அப்புறம் வந்து அவங்க தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் அங்கேயே நின்று வெயிலில் நின்று வாடி டீஹைட்ரேஷன் ஆகி பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும்ல. அதனால் போலீஸு ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கிட்டு தான் இதில் வந்து மேட்ரு.
சார். அதே மாதிரி அந்த துப்பாக்கியோட ஒரு நிர்வாகி வந்தார் அப்படின்னு தான் அந்த இடத்துல ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி அவர் தமிழகத்திலேருந்து வந்தார், தாவேக்கோட நிர்வாகி அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியா இருக்கு. துப்பாக்கியோட அங்கே என்ன சார் வேலை?
நீங்கள் வந்து விஜய் ரசிகர்களை வந்து நீங்கள் கணிக்கவே முடியாது. இப்போ தருமபுரியில் வந்து மது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒரு ரசிகர் வந்து போலீஸு கையை வந்து கடிச்சிட்டாரு.
கையை கடிச்சு
இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து போலீஸ் கையை கடிச்சாருன்ற ஒரு சம்பவத்தை இதற்கு முன்னாடி தமிழக அரசியல் வரலாறு கண்டிருக்குமானா கண்டிருக்காது. அதனால் அவங்க எப்போ என்ன செய்வாங்கன்னு தெரியாது. நீங்கள் சொன்னது போல் இவர் இப்போ முதல்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இங்கே இந்த கூட்டத்தில் அனுமதி கிடையாது.
அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், செக் போஸ்ட்ல எல்லாம் போட்டு தமிழ்நாட்டிலேருந்து ரசிகர்கள் வந்தாங்கன்னா அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்கெல்லாம் இவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இவர் ஏதோ மீறி வந்து போயிருக்கிறாரு, லைசன்ஸ் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காரு. கூட்டத்துக்கு எதுக்கு துப்பாக்கி அப்படின்னு நமக்கு வந்து தெரியலை.
இல்லை, அது அங்கே தேவையில்லாத ஒரு பரபரப்பை ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம்ல சார்.
ஆமாம், அதை தான் சொல்ல வரேன். அதனால் விஜய் ரசிகர்கள் எப்போ என்ன வேணால் செய்வாங்க. அவங்கள வந்து நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது, எப்போ என்ன சமயத்தில் என்ன நடந்துக்குவாங்க அப்படின்றத. அப்படி ஒரு நடந்த சம்பவம் தான் துப்பாக்கியோட வந்தது.
விஜய் அவர்கள் பேசும்போது எம்ஜிஆரை குறிப்பிட்டு பேசினார் சார். 1977 வந்து தமிழகத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைச்சார். அதுக்கு முன்னாடி 74 வந்து புதுச்சேரியில் ஆட்சி அமைச்சார். அந்த ஒரு இதை ஃபாலோ பண்றாரோ சார் வெறும்
இல்லை, அந்த இதை வந்து ஃபாலோ எம்ஜிஆர் அண்ணாலாம் அவங்க வந்து சொல்லிக்கிறாங்களே தவிர இவருக்கும் எம்ஜிஆருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எம்ஜிஆர் வந்து திமுகவில் திராவிட இயக்கத்துல எல்லாம் பயணித்துட்டு பொறுப்பில் இருந்துட்டு ஒரு அரசியல் அனுபவத்தோடு தான் வந்து வாராரு. திமுகலேருந்து பிரிஞ்சு போய் கட்சியை தொடங்குறாரு. அவர் கூட முக்கியமான நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள்லாம் போகிறாங்க. அவர் வந்து திமுகவை வந்து எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு இருந்த இந்திரா காந்தியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதனுடைய ஒரு ஆசீர்வாதத்தோடு பிளானோட தான் அவர் அதிமுகவை ஆதரிக்கிறார்.
தொடங்குறார்.
ஆனால் இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இவர் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தார். இவருக்கு அரசியல்னால் என்னன்னே தெரியாது. இப்போவும் கூட அவர் நியூஸ் பேப்பர் படிக்கிற வழக்கம் கிடையாது. சமூக வலைத்தளங்களில் என்ன சொல்கிறாங்கன்றதை பற்றி இதுவும் தெரியாது. டிவி டிபேட்டு வந்து பார்க்குறதில்ல. எழுதி கொடுக்கறத அப்படியே வந்து படிக்கிறாரு. அதுவும் ரொம்ப மேலோட்டமாக தான் இருக்கும். அதில் குறிப்பான தரவுகளோ புள்ளிவரங்களோ அல்லது வந்து யார் இப்போ புதுச்சேரிக்கு வந்து ஒன்றிய அரசு நிதி கொடுக்க மறுக்குதுன்னா என்ன காரணம், யார் பொறுப்பு, எவ்வளோ நிதி வந்து வரணும், அல்லது வந்து மாநில அந்தஸ்து ஏன் தர மறுக்கிறாங்க, என்ன காரணம், என்ன காரணத்தை வந்து அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இது வந்து தீர்மானங்கள் வந்து என்ன சொல்லியிருக்குது, இப்படி டீட்டெயில்டாக எதுவும் வந்து பேச மாட்டார். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் சினிமாவில் நடிச்சிருக்காரு, ஒரு சினிமா பிரபலம். இவர் முகத்தை வந்து காமிச்சிட்டா மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்கன்றதுனால தான் இந்த ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் மாதிரியான இந்த பொதுக்கூட்டங்களையோ மக்கள் சந்திப்பையோ அவர்கள் வந்து நடத்துகிறாங்க. இதுவே வந்து மக்களுக்கு போதுமானது, இதுவே ரசிகர்களுக்கு போதுமானது. இதை வந்து ரசிகர்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அந்த பாட்டு பின்னணியெல்லாம் போட்டு அப்படி வந்து இது ஒரு மூஞ்சி அரசியல் மாதிரி. மற்றவர்கள்லாம் கொள்கை அரசியல் பண்ணுறாங்க, விஜய் வந்து முக அரசியல் பண்ணுறாரு. அவருடைய முகத்தை காமிக்கிறாரு, ஒரு 2-3 பஞ்சு டயலாக் பேசுகிறாரு. அதை வந்து ரசிகர்கள் வெட்டி எடுத்துட்டு பின்னணி இசையெல்லாம் சேர்த்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இது அவங்களுக்கு போதுமானது. அதனால தான் புதுச்சேரியின் கோரிக்கைகளுக்காக அவர் பேசும்போது கைதட்டலோ அல்லது விசில் சத்தமோ கேட்கவே இல்லை. இது வந்து என்ன தெரியுது, மக்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை, ரசிகர்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. விஜய் வந்து கெத்து கட்டுறாரா, பஞ்ச டைலாக் பேசுகிறாரா, அப்போ தான் கைதட்டுறாங்க.
இல்ல சார், அது தொண்டர்கள் வந்து ஒரு மெச்சூர் ஆயிட்டான்னு கூட எடுத்துக்கலாம் இல்ல சார்?
தொண்டர்கள்னு சொல்லாதீங்க, ரசிகர்கள்
சார் அவங்க கட்சியை பொறுத்தவரைக்கும் தொண்டர்கள் தானே சார்.
அப்படின்னு. நம்ம எந்த தொண்டனா அது வந்து போலீஸ் கையை கடிப்பானா, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுவானா, மரத்து கிளையில் வந்து ஏறுவானா? எந்த தொண்டனும் அப்படி வந்து ஏற மாட்டாங்க.
அது மாதிரி அவர் சொன்ன கோரிக்கையில ரொம்ப முக்கியமானது வந்து இந்த மாநில அந்தஸ்து இன்னும் கொடுக்கல. பல முறை வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அமிச்சாங்க, அப்போ கூட ஒன்றிய அரசு வந்து அதுக்கு செவி சாய்க்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் சார். இது விஜய் பேசும்போது இன்னும் இதோட ரீச் பெருசா இருக்குமா சார்? இதுக்கு முன்னாடி பல முறை அந்த மாதிரி கோரிக்கைகள் வச்சிருக்காங்க, ஆனா அது எதுவுமே பெருசா பேசப்படலை. இந்த மாதிரி விஜய் பேசினதுக்கு அப்புறம் நிறைய பேர் அதை பேசுறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்.
இப்போ விஜய் பேசுறாப்புலேயே மோடி அமித்ஷாலாம் பயந்து அடுத்த நாளே வந்து மாநில அந்தஸ்து கொடுத்துருவாங்களா? இவரே வந்து மோடி அமித்ஷா கண்ட்ரோலில் தான் இருக்கிறாரு. இப்போ கரூர் சம்பவத்துக்கு வந்து சிபிஐ விசாரணை வந்து எதுக்கு ஏற்றுக்கணும்? இந்த சிபிஐ என்பது ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோலில் இருக்குது. அஜித்குமாருடைய அந்த லாக்அப் டெத்துக்கு சிபிஐ வந்து கொடுத்தது தவறுன்னு சொன்னவர் தன்னுடைய கரூர் பள்ளி சம்பவத்துக்கு மட்டும் சிபிஐ வந்து ஒத்துக்கிட்டதுக்கு என்ன காரணம்?
தவெக சிபிஐ கேட்கலையே சார். அவங்க வந்து இந்த மாநில அரசு
அவங்க தான் செட்டப் பண்ணி கேட்க வச்சாங்க. அதெல்லாம் வீடியோ வந்திருக்கேன், நீங்கள் பார்க்கலையா? அந்த 2 பாதிக்கப்பட்ட குடும்பமும் உண்மையிலே புகாரே கொடுக்கல. அந்த குடும்பத்துலேருந்து காசு கொடுத்து சில பேரை வந்து ஏற்பாடு செஞ்சு அவங்களுக்கு பெரிய கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய வழக்கறிஞர்களை ஆதவர்ஜுனா வைத்து தான் அந்த கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ அந்த சிபிஐ விசாரணைன்னு வந்த பிறகு விஜய் வந்து என்ன ட்வீட்டு போட்டார்? நீதி வெல்லுன்னு தானே போட்டார்.
நீதி
சிபிஐ வந்ததுனால முறையாக விசாரிக்க முடியாது, நீதி தோற்று விட்டதுன்னெலாம் போட்டிருக்கணும். அப்போ நீங்கள் நேரடியாக வந்து ஆதரிக்கிறீங்க. என்னுடைய பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இவர்கள் வந்து ஒன்றிய அரசை வந்து டைரக்டாக திமுக போல் வந்து அட்டாக் பண்ணுறதில்ல, விமர்சிக்கிறதில்ல. அதனால் மேலோட்டமான முறையில் கொள்கை எதிரின்னு சொல்லி ஒரு நேம் சேக்குக்காக வச்சுருக்காங்களே தவிர உண்மையான அக்கறையெல்லாம் வந்து கிடையாது. புதுச்சேரி வந்து மாநில அந்தஸ்தாக வந்து கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப நாளாக உள்ள கோரிக்கை. அதுக்கு இவர் என்ன செஞ்சு கிழிச்சாருன்றதான் கேள்வி. நீங்கள் ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா? புதுச்சேரியை நடுங்க வைக்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணீங்களா? ஏதாவது பந்து பண்ணீங்களா? எதுவுமே வந்து பண்ணலை. நீ கொடுத்த ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு வரியை வந்து பேஸ்டாப்பில் வந்து ஒன்றிய அரசு வந்து நடுங்கிருமா? ஒன்றிய அரசு ஆனானப்பட்ட பெரிய பெரிய கட்சிகளே காங்கிரஸ், ராகுல் காந்தி, அல்லது திமுக, ஸ்டாலின், லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இப்படி பெரிய பெரிய கட்சிகளோட ஒன்றிய அரசு வந்து முகம் கொடுத்துட்டு இருக்கும்போது விஜயை பற்றிலாம் அவங்க வந்து சீண்டவே மாட்டாங்க. இவர் குரல் கொடுத்ததுனால அங்கே எதுவும் வந்து நடக்க போகிறதில்ல.
அதே மாதிரி கம்பேரிசன் பண்ணாரு, திமுக அரசு இவங்களை பார்த்து கற்றுக்கணும், இந்த சிஎம்மை பார்த்து கற்றுக்கணும், இந்த காவல்துறையினை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தாரு. அதுக்கு நீங்கள் முன்னாடியே ஒரு விளக்கமும் வந்து கொடுத்தீங்க. அங்கே போய் வந்து தமிழக கவர்மெண்ட்டை விமர்சித்து பேச வேண்டிய அவசியம் என்ன சார்? அவர் வந்து ஒரு புதுச்சேரி மாநிலத்துக்காக போயிருக்காரு, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசலாம். அங்கே போயும் திமுக விமர்சனம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
திமுகவை எதிர்க்கிறது மட்டும்தான் அவருக்கு வந்து இங்கே வாக்குகளை தரும் அப்படின்றது அவங்களுடைய அந்த ஜான் ஆரோக்கியசாமி டீமுடைய பிளான். அதனால் திமுகவை எவ்வளோ தூரம் வன்மத்தோடு நீங்கள் அட்டாக் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள் நமக்கு வந்து வரும், அது வந்து ஒரு பெரிய வந்து ஓட் ஷேர் வந்து நமக்கு தரும் அப்படின்னு கருதுகிறாங்க. அதனால் அவங்க வந்து ட்விட்டரில் வந்து அறிக்கை போட்டாலும் சரி, இந்த 5 நிமிஷம் 2 நிமிஷம் பேச்சாக இருந்தாலும் சரி, திமுகவை ஒரு வன்மத்தோடு திட்டுவதை வந்து வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதனால் வந்து நீ திமுகவை திட்டுறதை கூட ரீசனபிளாக திட்டணும். திமுக ஊழல் செஞ்சதுன்னா என்ன ஊழல், என்ன தரவுகள், என்ன புள்ளி விவரம், என்ன ஆதாரம், எவ்வளோ கோடி அடித்தாங்க, எப்படி நடந்திருக்கு, இதை எதிர்த்து தவெக வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்குது, அப்படி ஏதாவது ஒன்று பண்ணணும். இது எதுவும் இல்லாமல் சும்மா மேம்போக்காக வந்து அடிச்சு விடுறது. நீங்கள் சொன்னது போல் புதுச்சேரியில் திமுகவை திட்ட வேண்டிய அவசியம் வந்து இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் அப்படி திட்டுனாதான் அவங்களுடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு பஞ்சு. அதாவது நீங்கள் இப்போ சினிமாவில் வந்து ஒரு இந்த மாதிரி பெரிய ஹீரோக்கள் நடிக்கிறாங்கன்னா அந்த ஹீரோக்களை தூக்கி கொடுக்கறதுக்கு வந்து ஒரு வில்லன் வந்து வேணும். அந்த வில்லன் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு ஹீரோ வந்து ஒரு மாஸ் காட்டுவார்.
ஹீரோக்கள்
அது மாதிரி விஜய் வந்து ஒரு ஹீரோ, திமுக வந்து வில்லன்னா சித்தரிக்கிறதுனால வில்லனை கிடைக்கிற நேரத்துல எல்லாம் போட்டு அடித்தா தன்னுடைய ஹீரோயிசம் வந்து ஓங்கும், ஹீரோயிசத்தை மக்கள் ஆராதிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதுனால தான் சம்மந்தம் இல்லாமல் அங்கே போய் அதை வந்து பேசியிருக்காரு. புதுச்சேரி மாநிலன்றது 20 லட்சம் பேர் வாழக்கூடிய ஒரு சின்ன மாநிலம். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு உண்டான மக்கள் தொகை தான் அங்கே வந்து இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அப்படின்றவங்க ஒரு வார்டு கவுன்சிலர் அளவுக்கு தான் வேலை வந்து செய்ய முடியும். அதை வந்து ஒரு பெரிய இதாகவும் இப்போ புதுச்சேரிக்கு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக ஆகணும், தொழிற்சாலை மையமாக மாறணும், இப்படிலாம் அவர் வந்து பேசுகிறதுக்கு வந்து காரணம்.
அதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த கோரிக்கைகளோடு நிறுத்தலை. அங்கே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரங்கசாமி விமர்சனம் பண்ணி பேசவே இல்லை.
அதுதான் சார், ஒரு கூட்டணிக்கான வியூகமா இப்ப எடுத்துக்கலாமா சார்? இது?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அல்லது திமுக மாதிரி உங்களை வந்து நான் அட்டாக் பண்ண மாட்டேன், நீங்கள் வந்து எங்களுக்கு கூட்டம் நடத்துறதுக்கெல்லாம் இவ்வளோ நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணியிருக்கீங்க, அதனால் நான் உங்களை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற முறையில் வந்து சொல்லலாம். ரங்கசாமி விமர்சிக்கவே இல்லை. ரங்கசாமிக்கு குடைச்சல் கொடுத்துட்ருக்கிற லெப்டினன்ட் கவர்னர் அவரை பற்றியும் எதுவும் வந்து பேசலை. கூட்டணி வந்து பிஜேபி கூட்டணி, எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி பிஜேபின்ற கொள்கையை எங்கள் கொள்கை எதிரியோட கூட்டணி வச்சுருக்கீங்க, அதை வந்து சொல்லணும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே வந்து பிஜேபி மற்றும் ரங்கசாமி கூட்டணியை வந்து ஒரு மறைமுகமாக ஆதரிக்கிறாரு, அவங்களோட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது கூட்டணிக்கு போகலன்னாலும் கூட எதிர்க்க மாட்டார், விமர்சிக்க மாட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புதுச்சேரி போனாலும் அவர் வந்து ஒரு கால் தவெக அங்கே தேர்தலில் போட்டிட்டாலும் அங்கே போய் திமுக தான் திட்டுவார் அப்படின்றது இதுவே ஒரு முன்னோட்டம்.
இல்ல, ஒன்றிய அரசு கூட்டணி தான் இருக்காங்க. ஒன்றிய அரசு குறித்து விமர்சனம் வைக்கிறாரு, இதை பண்ணல அதை பண்ணலன்ட்டு. ஆனா அங்க இருக்கக்கூடிய சிஎம் பத்தி, ஆனா அவரும் வந்து கூட்டணியில இருக்காரு சார். அவர் நினைச்சாவே இதை வந்து மத்திய அரசு வந்து கேட்டு பெற முடியும். அப்ப அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க சார், நீங்க கூட்டணியில இருக்கீங்க, நீங்க இதெல்லாம் இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி வைங்கன்னு கூட சொல்லல சார் அவரு.
இல்லைன்னா வெளியே வாங்க, கூட்டணியிலேருந்து வெளியே வாங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம்.
சொல்லல, அது எதுவுமே சொல்லல.
ஆமாம்,
ஒரு டபுள் ஸ்டாண்டு சார். இங்க ஒரு ஸ்டாண்டு, இங்க வந்து பாஜக எதிர்க்கிற ஸ்டாண்டு, அங்க வந்து வேற வழி இல்லாம கூட்டணிக்கான ஒரு அச்சாரமா அதை பார்க்கலாமா சார்?
இங்கே கூட அவர் பாஜக எதிர்க்கிறாருன்னு சொல்ல முடியாது. கரூர் சம்பவம் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹேமா மாலினி தலைமையில் வந்து உண்மையறியும் குழு வந்து வருது. அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் நேராக போய் பார்க்குறாங்க, தமிழிசையெல்லாம் நேராக போய் பார்க்குறாங்க. அந்த உண்மையறியும் குழு வந்து திமுக அரசு போலீஸ் மேலே வந்து குற்றம் சாட்டுது. இதெல்லாம் வந்து உடனே நடக்குது. இவர் வந்து நன்றி தெரிவிக்கிறார். அந்த வீடியோவில் வந்து சரி, அறிக்கையிலையும் சரி, எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த அரசியல் நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்கிறாரு. கரூர் சம்பவத்துக்கு பிறகே வந்து ஒரு பிஜேபி வந்து ஒரு விமர்சிக்கிறது அப்படின்றது வந்து குறைஞ்சி போச்சு, அல்லது ரொம்ப ஏற்கனவே மேலோட்டமாக தான் விமர்சிச்சுட்டு இருந்தார், அது இன்னும் ரொம்ப மேலோட்டமாக போயிடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்தா தமிழ்நாட்டுக்கு ஒரு கொள்கை, புதுச்சேரிக்கு ஒரு கொள்கைன்னு பார்க்க முடியாது. எங்கே போனாலும் பிஜேபி வந்து ஒரு மைல்டாக தான் பேசுவார், அதை தாண்டி பேச மாட்டார். இப்போ உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணையெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் எப்படி பார்த்தாலும் கரூர் பிரச்சனைக்கு வந்து விஜய் கட்சியும் விஜய் லேட்டாக வந்தது, இப்படி பல காரணங்கள் வந்திருக்கு. அதையெல்லாம் மறைத்து விட்டு சிபிஐ வந்து ஒரு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்ய முடியாது. அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்ற முறையில் தான் அவங்க அதை வச்சு மிரட்டுறாங்க. தேவைப்பட்டால் கடைசி நேரத்தில் இவரை வந்து தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு கூட அவங்க வந்து நினச்சிருக்காங்க. இவர் இது வரைக்கும் அவர் அதுக்கு தயாராக இல்லைன்னாலும் சரி, நாளைக்கு விசாரணையை டைட் பண்ணி அப்படி கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இல்லை நீ தனியாக போட்டிட்டா கூட சிறுபான்மை வாக்குகளை மட்டும் பிரி, திமுக எதிர்ப்பு வாக்குகளை மட்டும் நீ வந்து எங்கள்கிட்ட கொடுத்துரு, இப்படி ஒரு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இருக்கும். திமுக மட்டும் விமர்சி, மற்றபடி என்டிஏ, ஏடிஎம்கே, பிஜேபி இதை பற்றி விமர்சிக்காத, இப்படிலாம் கூட மறைமுகமாக பேச முடியும். ஆதவர்ஜுனாவுக்கு தான் எல்லா கட்சியிலையும் கான்டாக்ட் இருக்குது. சிடிஆர் நிர்மல்குமார் வந்து பிஜேபியில் ஐடிவிங்களே இதை பொறுப்பில் இருந்திருக்காரு. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவருக்கு 2 மாநிலத்துக்கு 2 கொள்கை இல்லை, எல்லாத்துலேயும் ஒரே கொள்கை தான். பிஜேபியை பார்த்து அடிக்கணும், திமுக வந்து கண்ணா பண்ணான்னு அடிக்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு விமர்சனம் வந்துச்சு, விஜய் வந்து பார்த்து படிக்கிறாருப்பா அப்படின்ட்டு. அது வந்து இப்போ பார்த்து படிக்கிறதுன்றது கூட சார், பார்த்துட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு இருக்கு. அவர் பார்த்துட்டு படிச்சுட்டு அப்படியே போயிறாரு சார். ஒரு டெக்ஸ்ட் புக்கை படிக்கிற மாதிரி படிச்சுட்டு போயிறாரு. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளதான் விஜய் அவர்கள் பேசினார். அங்க அத்தனை புசியானந்தே சொல்றாரு, நீங்க 5 மணில இருந்து காத்திருக்கீங்க அவரை பார்க்கறதுக்கு. அட்லீஸ்ட் அந்த தொண்டர்களுக்காகவாவது அந்த உரையை வந்து இன்னும் நீண்ட நேரம் பண்ணிருக்கணும்ல சார். ஒரு 15 நிமிஷத்துல அந்த நிகழ்ச்சியே முடிஞ்சிச்சு அப்படின்றீங்க.
அதுக்கு கூட அவர் தயாராக இல்லைங்க. நீங்கள் சினிமாவில் வந்து பக்கம் பக்கமாக கத்தி படத்துலையோ அதுலேயோ டைலாக் பேசுகிறதுக்கு வாங்க மனப்பாடம் பண்ணிவிட்டு மக்கப் பண்ணிட்டு வந்து பேசுகிறீங்க. இங்கே ஒரு 5000 மக்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு உரையை வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வருவோன்ற அளவுக்கு கூட அவர் தயாராக இல்லை. அந்தளவு பிஸியாக இருக்கிறாருன்னா பிஸியாகவும் இல்லை. அவர் ஒன்று பட்டம்பாக்கம் வீட்டில் இருக்கிறாரு, இல்லைன்னா நீலாங்கரையில் இருக்கிறாரு. பனையூர் அலுவலகத்துக்கு கூட அவர் வந்து வர்றதில்லை. எதாக இருந்தாலும் மக்கள், கரூர் மக்கள் கூட பனையூர் அலுவலகத்துக்கு வந்து இவரை சந்திச்சாங்களே தவிர இவர் எந்த வேலை வெட்டி இல்லாமல் சும்மா தான் இருக்கிறார். இருக்கிற அரசியல் தலைவர்களே வேலை வெட்டி இல்லாத ஒரே தலைவர்னா அது வந்து விஜய் தான். அதனால் 2 நிமிஷம் 5 நிமிஷம் தான் பேச போகிறோம். அதை கூட ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு பேசாமல் மனப்பாடம் பண்ணாமல் அவருக்கு முடியலை அப்படின்றது எதை காட்டுதுன்னா, இவர் சுத்தமாக வந்து அரசியலுக்கு வந்து லாயக்கு இல்லை. அரசியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்றாடம் உங்கள் வாயில் கதவை வந்து பல பிரச்சனைகள் வந்து தட்டும். டெய்லி 2-3 நியூஸ் பேப்பர் வந்து படிக்கணும், உங்கள் மாவட்ட நிர்வாகிகளோடு அப்பப்போ வந்து பேசணும், களத்தில் வந்து என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சுக்கணும், மத்தியில் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும், திமுக அரசுக்கும் பிஜேபிக்கும் என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ எஸ்ஐஆர் கூட ஒன்று நடக்குதுன்னு சொன்னால் அதில் வந்து குறிப்பாக அதை டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி அது ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்குது, எப்படி ஒரு 10-12% வாக்குகள் வந்து போக போகுது, அதை எப்படி தடுத்து நிறுத்த போகிறோம், இப்படியெல்லாம் வந்து பேசணும். கட்சின்னா வந்து பஞ்சாயத்து இருக்கும், அதை வந்து நீங்கள் முடிக்கணும். இப்படி தான் எல்லா அரசியல் தலைவர்களும் செயல்படுறாங்க. இப்போ மறைந்த கலைஞர் வந்து எடுத்துக்கங்க, காலைல 4 மணி எந்திரிப்பார், வாக்கிங் போவார், முரசொலிக்கு கட்டுரை எழுதுவார், கேள்வி பதில் எழுதுவார். அதன் பிறகு வந்து கோட்டைக்கு போவார், அதன் மாலை வந்து அறிவாலயத்துக்கு வருவார், நிர்வாகிகளை சந்திப்பார். இப்படி வந்து அவங்க பிஸியாக இருக்கிறாங்க. எழுத்தாளராக இருக்கிறாங்க, பத்திரிகையாளராக இருக்கிறாங்க, கட்சி தலைவராக இருக்கிறாங்க, முதலமைச்சராக இருக்கிறாங்க. ஆனால் விஜயெல்லாம் அதற்கு வந்து தயாராகவே இல்லை. நீ விஜய்கிட்ட யார் பேசுவாங்கன்னா 1-2 பேரை தவிர யாரும் பேச முடியாது. ஞான ஆரோக்கியசாமி, இந்த ஆதவர்ஜுனா, இந்த மாதிரி புசி, இந்த மாதிரி 2-3 பேரை தவிர யாரும் டைரெக்டாக அவரோட தொடர்பே கொள்ள முடியாது. மற்றபடி என்ன நடக்குது, என்ன நீங்கள் அறிக்கை விடணுன்றது எழுதி கொடுக்குறது தான் இவர் ட்விட்டரில் வெளியிடுறாரு, அல்லது பொதுக்கூட்டங்களில் வந்து பேசுகிறாரு. அதனால் இவர் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு லீடர், ஒரு நேச்சுரலாக ஆர்கானிக்கான ஒரு லீடராக இவரை வந்து சொல்ல முடியாது. அதனால தான் கரூர் சம்பவத்தில் வந்து 72 நாள் லீவ் போட்டு அவர் ரெஸ்ட் எடுத்தது காரணமே அப்படி ஒரு தலைமை பண்பே அவர்கிட்ட இல்லைன்றதான் அது காரணம். அதை எதிர்கொள்ள முடியல. அதை எதிர்கொண்டு கட்சியை மீட்டெடுத்து மேலே கொண்டு போவதற்கு அந்த லீடர்ஷிப் கெப்பாசிட்டி வந்து அவர்கிட்ட இல்லை அப்படின்றதான் வந்து காரணம். அதனால் அவர் வந்து நீங்கள் பேப்பர் இல்லாமல் பேசணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். அது விஜய்க்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோகம்னு நினைக்கிறேன்.
நன்றி சார், பல தகவல்கள் தெரிவிச்சிங்க சார்.
நன்றி.